இங்கேருந்து போகும்போது முதல்ல அந்த தலையாணி மந்திரன்ட்டு ஏகப்பட்டதெல்லாம் முதல்ல சொல்லி கொடுத்தாங்க. அதோட இதே வேற. இன்னைக்கு இந்த தலையாணி மந்திரம் மற்ற விஷயமே இந்த உலகத்தில் கிடையாது. அதாவது இங்கே பல குடும்பம் கெட்டு போகிறதுக்கு மு முதல் காரணம் யாராக இருக்காங்க? பெண்ணோட அம்மா தான் இருக்காங்க.
அம்மா.
ஏன்னா பரிகாரங்கிறது நம்மளோட ஆத்ம திருப்திக்காக பண்ணுற ஒரு விஷயம். கடவுள் எந்த கடவுளும் வந்து பரிகாரங்கிறது கேட்கறது கிடையாது. இந்த உறவுக்குள்ளே இந்த உறவுகளை தான் நம்ம பாசம் வச்சுக்கணும், இந்த உறவு நமக்கு வேண்டாம்னு நினைக்கும் போது இந்த பிரிவினைங்கிறது பெருசாக ஆக ஆரம்பிக்கிறது. இதுதான் பல உறவுகள் கெட்டு போகிறதுக்கு, இன்றைக்கி அழிஞ்சு போகிறதுக்கு காரணம்.
வணக்கம் மக்களே, welcome to Aanmiga Ula. இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில யாரை சந்திக்க போறோம் அப்படின்னா, இவரை பத்தி சொல்லணும்னா அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம்ங்க. மனுஷனோட வாழ்க்கையில வந்து என்னதான் பணம் காசு செல்வ செழிப்பு இருந்தாலும் பிரச்சனைகள் இல்லாத வாழ்க்கையே கிடையாது. சோ இந்த பிரச்சனைக்கு வந்து தீர்வே கிடையாது. அதுவும் குறிப்பிட்டு சொல்லணும்னா ஜோதிட ரீதியா வந்து இதுக்கு எந்த விதமான வழியும் கிடையாது, இதை நீங்க ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. அப்படியெல்லாம் எந்த ஒரு விஷயமே கிடையாது. எல்லாத்தையும் போட்டு பஸ்பமாக்கக்கூடியவரை தான் நம்ம இன்னைக்கு சந்திக்க போறோம். சோ let's welcome Varahi சித்தர், மாந்திரீகர் ஸ்பெஷலிஸ்ட்னே சொல்லலாம். வணக்கம் சார்.
ஆன்மீகம் நாடு அனைத்து அன்பர்களுக்கும் வராகி அன்னையின் ஆசி பலிதமாகட்டும். Aanmiga Ula யூடியூப் சேனல் அன்பர்களுக்கும் வராகி அன்னையின் ஆசி பலிதமாகட்டும். வணக்கம்.
சார், ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஜோதிடத்தில் நான் இப்போ சொன்ன மாதிரி வந்து இதுக்கு வந்து ஒன்றுமே படை கிடையாது, இதை நீங்கள் அனுபவிச்சு தான் ஆகணும்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. ஆனால் இப்படி எந்த ஒரு விஷயமே உங்களோட இதில் வந்து ஹிஸ்டரியில கிடையாது. எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அடி பஸ்பமாக்கிடுறீங்க, அது எப்படி சார்?
இப்போ அந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னா மாந்திரிகத்தெல்லாம் முடியாத ஒரு விஷயமும் எந்த ஒரு விஷயமும் கிடையாது அப்படிங்கிறது தான் என்னோடய வாதம். அதனால் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும், இப்போ ஜோதிடத்து மூலியமாக இருந்தாலும் சரி, மற்ற விஷயமா இருந்தாலும் சரி, கர்ம வினையாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் முடியலை அப்படிங்கும் போது தான் அடுத்தது அவன் தேடுற ஒரு இடம் வந்து மாந்திரிகங்கிற ஒருத்தரை தேடுறான். அப்போ அதுக்கான தீர்வை நம்ம கொடுக்கறதுனால எல்லா பிரச்சனையும் நம்ம பஸ்பம் பண்ணால் தானே நம்ம அங்கே ஜெயிக்கவே முடியும். அந்த என்ன எதிரி, அவங்களோட என்ன பிரச்சனையோ, அவங்க எதிரி யாரோ, அவங்களுக்கு உண்டான அந்த விடயத்தை நம்ம கொடுத்தா தான் நம்ம ஜெயிக்க முடியும். அதுதான் இதில் இருக்க விஷயம்.
ஆக்சுவலாக ஒரு முக்கியமான கேள்வி, நீங்கள் வந்து இந்த கணவன் மனைவி பிரச்சனை அது வந்து எல்லா காலத்திலையுமே வந்து தலை தூக்கி கொண்டிருக்கும் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை என்றே சொல்லலாம். ஸோ ப கணவன் மனைவி பிரச்சனையில வந்து குறிப்பிட்டு சொல்லணும்னா சில பேர் அடிச்சுக்கிட்டாலும் பிடிச்சிக்கிட்டாலும் ஒரு வீட்டுக்குள்ளதான் இருப்பாங்க. பட் ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா பிரிஞ்சிடுவாங்க. அந்த பிரிவினைன்றது ரொம்பவே ஒரு கொடுமையான விஷயம். ஸோ உங்களை பத்தி நாங்கள் கேள்விப்பட்ட விஷயம் என்னன்னா, எப்பேற்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் சரி, கணவன் மனைவி வந்து பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர்றதுக்கு சூப்பரான விஷயங்கள் வச்சிருக்கீங்கன்னு சொல்றாங்க. இது எப்படி சார்?
இல்லை, பொதுவாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் முதல்ல எல்லாம் இந்த அளவுக்கு கிடையாது. இன்றைக்கி கல்யாணம் முடித்த முதல் நாள்லேருந்து மூணு மாதத்துக்குள்ளே போய் நம்ம கோர்ட்டு வாசலில் நிற்கிற நிலைமை ஆகி போச்சு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தாக்கா, புரிதல் இல்லாதது, விட்டு கொடுக்கிற தன்மை இல்லாதது, ரெண்டு பேரும் ஒத்து போகிற அந்த தன்மை கிடையாது. அப்புறம் மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த சந்தேகங்கிற ஒரு எண்ணம், இதுதான் பல குடும்பங்களோட அழிக்கிறதுக்கு மெயின் காரணமாக இருக்குது. இப்போது இது சார்ந்து இன்னும் நிறைய உள்ளுக்குள்ளே போனோம்னா நிறைய விஷயங்கள் இருக்கும். மாமனார் மாமியாராகட்டும், இல்லை நாத்தனார்களாகட்டும், என்ன மா நிறைய விஷயங்கள் உள்ளுக்குள்ளே போகலாம்.
நாத்தனார்,
கடன் அவன் சார்ந்த தொழில், நான் அண்ணன் தம்பிங்க, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக அந்த இப்போ பார்த்தீங்கன்னா ப முதல்ல பா பாதிக்கப்படுறது யாருன்னு கேட்டாக்கா, இந்த கணவன் மனைவிக்கு இடையில அந்த உங்க கல்யாணம் பண்ணி ஒரு குழந்தைன்னு ஒன்று ஆனதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரோட ஈகோ இல்லை அந்த திமிரு அந்த பிரச்சனைக்கு காரணமான அந்த குழந்தை ஒன்று தான், அந்த அதோட வாரிசு தான் அதோட பாதிப்பை அனுபவிக்குது. இங்கே பல பேர் பல குடும்பங்கள் பிரியறதுக்கு முதல் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வாய் தான்.
ம்
நம்ம யாரும் ஒருத்தர் ஒருத்தரை பெரிய புரிஞ்சுக்கிறது கிடையாது, நம்ம வாய் தான். இப்போ இப்போ நான் வர்றதுக்கு முன்னாடி கூட க காலைல ஒரு ஒருத்தர் ஃபோன் பண்ணியிருந்தார். என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்கே சென்னையில் தான் இருக்காப்புல. எனக்கு காலையில் அவர் கூப்பிட்ற பதினஞ்சு டைம் விடாமல் கூப்பிட்றாப்புல, விடாமல் கூப்பிட்றாப்புல. அப்புறம் கூப்பிட்டதுக்கப்புறம் அவர் என்னையா என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டாக்கா, அவர் சம்மந்தமே இல்லாமல் உளறாரு, அவங்க ஒவ்வொருத்தரையாக பற்றி குறை சொல்லிக்கிட்டே இருக்கார், நிறைய விஷயங்கள். அதாவது என்னென்னா அந்த சைக்கோத்தனம்னு சொல்லுவாங்களே, அந்த வேர்டை அதை சொன்னால் தான் புரியுங்கிறதுக்காண்டி சொல்ல. இந்த மாதிரி ஆட்கள் அப்போ அவங்க மனைவி கிட்ட எந்த மாதிரி நடந்துக்குவாங்க? அவர் பிரிஞ்சு பதினாலு வருஷம் ஆச்சுங்கிறார்.
கொடுமை.
அப்போ இந்த மாதிரியான ஆட்கள் அப்படியே தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்க மனைவியை போட்டு எந்த நேரமும் தொந்தரவு பண்ணுறது, தொந்தரவு கொடுத்துட்டே இருக்குது. அதே மாதிரி இங்கே மனைவிமார்களும் சரி, ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா, அதாவது இங்கே பல குடும்பம் கெட்டு போகிறதுக்கு மு முதல் காரணம் யாராக இருக்காங்க? அதாவது அந்த பெண்ணோட அம்மா தான் இருக்காங்க.
அம்மா.
இங்கேருந்து போகும்போது முதல்ல அந்த தலையாணை மந்திரன்ட்டு ஏகப்பட்டதெல்லாம் முதல்ல சொல்லி கொடுத்தாங்க. அதோட இதே வேறு. இன்றைக்கி இந்த தலையாணை மந்திரம் மற்ற விஷயமே இந்த உலகத்தில் கிடையாது. அவங்க என்ன சொல்லிக்கிறாங்க, போனோன்னே கணவனை கைக்குள்ளே எடுத்துக்க, முதல்ல அங்கேருந்து வீட்டை காலி பண்ணு, அவன் தனி கொடுத்துன்னு வந்துரு. அப்புறம் ஒரு சிலது கண நம்ம வீட்டு சைடு மட்டும்தான் உறவுகள் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறது. அவன் அவன் அங்கேருந்து வா எத்தனை வருஷம், இருபத்தஞ்சு வருஷம் அவங்கள அவனை வாழ வச்சுருப்பாங்க, அவனை ஓரளவுக்கு உருவாக்கி விட்டுருப்பாங்க.
ஆமா,
இவங்க எடுத்த எடுப்புலேயே வந்து பிரித்து கொண்டு வந்துடுது.
பிரிவினை.
அதுவே முதல் அடி. அப்புறம் அதுக்கப்புறம் இன்னும் இங்கே போகாத அங்கே போகாதுங்கிற மாதிரி அது ஒரு பிரச்சனை. இப்படியே ஒவ்வொன்றும். அதே மாதிரி இங்கே ப பையன் சைடு மட்டும் யோகியம்னு நம்ம சொல்லிட முடியாது. அதே மாதிரி அவங்களும்
பையனும் அம்மாவும் சேர்ந்து கூட கூட்டா வந்து மருமகளை இது பண்ணுவாங்க.
ஒரு சில இது பண்ணுறாங்க. இன்றைக்கி நிறைய பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடுமே கணவன் மனைவி ரெண்டு சைடுமே ஈக்குவலாக தான் இப்போ பிரச்சனைகள் நிறைய இருக்குது.
ஈக்குவல்.
இப்போ இது சார்ந்து நிறைய பிரச்சனைகள் நம்மகிட்ட வரும்போது அந்த யாராவது ஒருத்தர் நம்மளை அணுகும் போது அவங்களுக்கு உண்டான அந்த மா என்ன தேவையோ, அவங்களோட குடும்பத்தோட பிரச்சனையா இல்லை நிறைய அது பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே போனோம்னா நிறைய வரிசையாக அடிக்கிட்டே போயிட்டுருக்கலாம். இங்கே முதல் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வாய் தான்.
வாய் தான்.
அது அது அதுக்கு அடுத்தது என்னென்னா என்னென்னா நான் நீ என்ன சொல்லணும் நான் என்ன கேட்கணும் அப்படிங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இல்லை அந்த பாகுபாடு இதெல்லாம் பேச ஆரம்பிப்பான். இதில் ஒரு மற்ற விஷயத்தில் நம்ம பேசலாம். ஒரு குடும்பங்கிறது வேற. இப்போ குடும்பத்தை தாண்டி தான் மற்ற விஷயம், தொழில் ரீதியாகவும் மற்ற விஷயத்தெல்லாம் நீங்கள் என்ன வேணாலும் பேசலாம், என்ன வேணாலும் போட்டி போடலாம், சண்டை போடலாம். அதெல்லாம் நீங்கள் உங்களுக்கு ஆயிரம் இது இருக்குது. குடும்பங்கிற வரும்போது அது ஒரு பந்தம், அது ஒரு உறவு, அது ஒரு தொப்புள் கொடி உறவு, அது அதோட இதே வேறு. அங்கே வந்து நீ யார் நான் யார், அப்போ நீ பெரியவனா நான் பெரியவனாங்கிற போதே அங்கே பிரிவினை வந்துடுது. அப்புறம் இந்த உறவுக்குள்ளே இந்த உறவுகளை தான் நம்ம பாசம் வச்சுக்கணும், இந்த உறவு நமக்கு வேண்டாம்னு நினைக்கும் போது இந்த பிரிவினைங்கிறது பெருசாக ஆக ஆரம்பிக்கிறது. இதுதான் பல உறவுகள் கெட்டு போகிறதுக்கு, இன்றைக்கி அழிஞ்சு போகிறதுக்கு காரணம். பல குழந்தைகள் வந்து அந்த அதான் அதுங்களோட முதல் பெற்றோர்கள் செய்கிற தவறுனால தான் இன்றைக்கி பல குடும்பங்கள் நிற்கதியாக நிற்கிது.
பெற்றோர்கள் செய்யற தவறுனால குழந்தைங்க மாட்டிக்குது.
அதான் உண்மையான விஷயம்.
ஆக்சுவலா வந்து இதுக்கு என்ன மாதிரியான பரிகாரம் செஞ்சா பிரச்சனைகள் பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேரலாம்?
இப்போ பிரிந்த கணவன் மனைவி ஏதாவது இப்போ ஓகே இந்த மாதிரியான பிரச்சனை வந்துருச்சு, நீ அடுத்தது நம்ம சேர்ந்து வாழணும் அப்படின்னு யாராவது ஒருத்தர் நினைக்கும் போது அதுக்கு உண்டான விஷயத்தை நம்ம மாந்திரிக ரீதியாக நம்ம பண்ணுற விஷயம் வேறு. இப்போ பொதுவாக எல்லாருமே ஒரு மாந்திரிகரை தேடி போக முடியாது. இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா, ஒரு நான் பிரிஞ்சிருக்கேன், தவறு பண்ணிட்டேன், என் மனைவி கூட நான் சேர்ந்து வாழணும், இல்லை என் கணவர் கூட சேர்ந்து வாழணும், இல்லை என் குழந்தைங்களுக்காக சேர்ந்து வாழணும் அப்படின்னு நான் நினைக்கிறவங்கள நீ என்கிட்ட நீ வரவே வேண்டாம், அதுக்குண்டான நான் பரிகாரத்தை சொல்கிறேன், நீ அதை பண்ணு, ஆட்டோமேட்டிக் இது மூலியமாக பயனடைஞ்சவங்க பல பேர். இது மாந்திரிக ரீதியாக ஒரு பல இங்கே நான் அந்த பரிகாரம் நான் சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை நான் பதிவு பண்ணுறேன். எப்போவுமே நான் வந்து ஒரு பரிகாரம் நான் சொல்கிறேன்னா எனக்கு பரிகாரத்தில் உடன்பாடே கிடையாது. ஏன்னா பரிகாரங்கிறது நம்மளோட ஆத்ம திருப்திக்காக பண்ணுற ஒரு விஷயம். கடவுள் எந்த கடவுளும் வந்து பரிகாரங்கிறது கேட்கறது கிடையாது. இதை எல்லாரும் பரிகாரம் பரிகாரம்னு சொல்லி பதிய வச்சதுனால அதை நம்ம புரிதல் கண்டு இந்த பரிகா பரிகாரங்கிற ஒரு விஷயத்தை நம்ம சொல்கிறோம். எப்போது நம்ம சொல்கிற, நான் ஒரு கோயிலோட பரிகாரம் நான் சொல்கிறேன், இங்கே போயிட்டு வாங்க அப்படின்னாக்கா நான் முதலில் அந்த கோயிலுக்கு அந்த இடத்துக்கு நான் போயிடுவேன். போயிட்டு அப்போ அந்த மாதிரி நான் என் சார்ந்து நான் சொல்லி யார் வராங்களோ அவங்களுக்கு உண்டான அந்த விடயத்தை, அவங்களோட கஷ்டங்களையோ துயரையோ அவங்களோட பிரச்சனையோ நீ தீர்த்து கொடு, உன்னை நம்பி நான் அனுப்பி வைக்கிறேன்னு சொல்லிவிட்டு அங்கே வேண்டுதலை வச்சுட்டு தான் நான் அடுத்தது அவங்கள சம்மந்தப்பட்டவங்களே போக சொல்லுவேன். இது வாழையடி வாழையை நான் செஞ்சுட்டு இருக்குது, ரெகுலராக இதான் பண்ணிட்டு இருக்கேன். இப்போது நம்ம விஷயத்துக்கு வருவோம். கணவன் மனைவி இப்போ பிரிஞ்சிருக்காங்க, யாராவது ஒருத்தர் நம்மளை அணுகுறாங்க அப்படின்னாக்கா இப்போ அவங்க சார்ந்து நம்ம இந்த பிரச்சனை தீரணும் அப்படின்னாக்கா கணவனோ மனைவியோ என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா, நம்ம நாமக்கல் மாவட்டத்தில் திருச்செங்கோடுன்னு ஒரு இடம் இருக்குது. அந்த திருச்செங்கோட்டில் அர்த்தநாரீஸ்வரர் ஆலயம்னு ஒருத்தர் இருக்குது.
ஓ,
அங்கே என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம அம்மா அம்மையும் அப்பனும் ஒரு சேர காட்சி தர்றது. இரு உருவம் வந்து ரெண்டு பேருமே ஒரு ஒன்றா இருந்து ஒரு உருவத்தில் அவங்க காட்சி தராங்க. இது திருஞான சம்பந்தர் அங்கே வந்து பாடல் பதிவு செய்த பாடல் ப பாடிய ஸ்தலம், ரொம்ப பெருமைக்குரியது. இந்த இடத்துக்கு என்னென்னா, ஒரு கணவன் மனைவி எப்படி ஒற்றுமையாக இருக்கணுங்கிறத ஒரு போற்றுதலுக்குரிய அந்த இடம். இப்போ இங்கே வந்து என்ன பண்ணால், இங்கே போய் மொ முதல்ல யாரை ப பக்கத்தில் இருக்கவங்க நீங்கள் போய் இது பண்ணலாம், வார வாரம் போகலாம், ஒரு பதினோரு வாரம் போகலாம். முடிஞ்சால் நீங்கள் திங்கட்கிழமை போய் வழிபாடு செஞ்சுட்டு வரலாம். முடியாதவங்க மாதத்தில் ஒரு நாள் அவங்களோட அந்த ஜென்ம நட்சத்திரம் வர அன்னைக்கு போய் முதல் டைம் போய் வழிபாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் உங்களோட வீட்லேயே அர்த்தநாரீஸ்வரர் படம் வாங்கி வச்சு வழிபாடு செய்யலாம். நீங்கள் அங்கே போகணுன்னு என்ன பண்ணணும்னா அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு செஞ்சுட்டு அங்கே ஒரு ஒரு மணி நேரமாவது போனோமா அப்படி நம்ம இப்படி அப்படி அப்படின்னு கும்பிட்டுட்டு வர்றதெல்லாம் வேலையாகாது. ஒரு மணி நேரம் அங்கே உட்காந்து திருஞான சம்பந்தர் அருளிய கோளறு பதிகன்ட்டு ஒரு அதை வந்து நீங்கள் அங்கே உட்காந்து ஒரு ஒரு மணி நேரமாவது பாராயணம் செய்யுங்க. பாராயணம் செஞ்சுட்டு அந்த இடத்துல இருந்து நீங்கள் கிளம்பி வாங்க. உங்கள் வீட்டுக்கு வந்துட்டு அதிகாலையில் ஒரு அர்த்தநாரீஸ்வரரோட படம் வாங்கிட்டு வாங்க. வீட்டில் வச்சு அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றி சுத்தமான தேங்காய் எண்ணெயில் விளக்கேற்றி தினமும் ஒரு நாற்பத்தெட்டு நாள் அர்த்தநாரீஸ்வரருக்கு விளக்கேற்றி இந்த கோளறு பதிகத்தை பாராயணம் செஞ்சுவாங்க. இந்த கோளறு பதிகத்தில் என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தாக்கா, இந்த நவகிரகங்கள்னால வர அந்த பாதிப்புகள் அனைத்தும் இந்த பாடலை நீங்கள் பா பாராயணம் செய்யும் போது இருக்கிற பிரச்சனை, இப்போ பல பிரச்சனைகள் இங்கே நவகிரகங்களால தான் வருதுங்கிறாங்க. இதை பாராயணம் செய்யும் போது நம்மளை சுற்றி இருக்க பிரச்சனைகள் நீங்கும், கணவன் மனைவிக்கு இடையில இருக்கிற பிணக்குகள் நீங்கும், ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு அந்யோன்யம் ஏற்படும். நீங்கள் அடுத்தது பேச்சுவார்த்தை நடத்திங்கன்னா உங்களுக்குள்ள ஒரு மாற்றம் வரும். கண்டிப்பாக அந்த பிணக்குகள் நீங்கி ரெண்டு பேரும் பேச்சுவார்த்தை நடத்துனீங்கன்னா ஒரு நல்ல மாற்றம் வரும். இது மூலியமாக இதை இது மூலியமாக பல குடும்பங்கள் சேர்ந்து இன்றைக்கி வாழ்ந்துட்டுருக்காங்க. அதை நீங்களும் இந்த மாதிரியான பிரிஞ்சு இருக்கிறவங்க பயன்படுத்துங்க, ஒரு நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். இதை சொன்னது செய்யுங்க. அறுதிட்டு உறுதிட்டு சொல்கிறேன், இது கண்டிப்பாக நடக்கும்.
இப்போ ரொம்ப தூரத்துல இருக்காங்க, உதாரணத்துக்கு சென்னையோ இல்ல வேற இடத்துல இருக்காங்கன்னா அவங்க என்ன சார் பண்றது?
இப்போ சென்னையில் இருந்தாலும் சரி, இப்போ வெளிநாட்டிலேருந்து கூட இப்போ நம்ம சொன்ன அந்த இடத்துக்கு வந்து வழிபட்டு போகிறாங்க. நீங்கள் சென்னையிலேருந்து ஒரு பெரிய விஷயம் கிடையாது, நாமக்கல் மாவட்டம் ஒரு முறை தான் நான் சொல்கிறேன். அவங்களோட அந்த ஜென்ம நட்சத்திரம் வர நாள் அன்னைக்கு போய் அந்த இடத்துல போய் இருந்து, அதாவது எப்பவுமே இந்த மாதிரியான ஆலயங்களுக்கு ஒரு சில ஆலயங்களுக்கு தனிச்சிறப்பு இருக்குது. என்னென்னா அந்த இடத்துல ஒரு வைப்ரேஷன் இருக்கும். நம்ம போனாக்க ஒரு மனதுக்கு ஒரு அமைதி ஏற்படும். நம்ம பொதுவாகவே நம்ம முன்னோர்கள் என்ன சொல்லுவாங்க அப்படின்னாக்கா, நீ நமக்கு ஏதாவது கஷ்டமோ இல்லை வீடு குடும்பத்தில் ஏதாவது துக்கம் நடந்தாக்கா என்ன சொல்லுவாங்கன்னா, நீ அந்த இருக்கிற இடத்துல இருந்து வெளியூர் போயிட்டு வா, இல்லை இங்கே ஆலயத்துக்கு போயிட்டு வா அப்படின்னா. ஏன்னா நம்ம மனதில் ஒரு மாற்றம் வரணும், ஒரு நிம்மதி இருக்கும். அடுத்தது நம்ம அந்த அந்த நிலைமை மாறி அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு ஒரு முன்னேற்பாடாக இருக்கும். நீங்கள் இங்கே போயிட்டு வந்தீங்கன்னாவே உங்களுக்குள்ள ஒரு புது மாற்றம் கிடைக்கும். அந்த பிரச்சனைகளுக்கு ஒரு வடிகாலாக இந்த இடம் அமையும்.
சொல்யூஷன்.
நீங்கள் இங்கே போயிட்டு வந்தீங்கன்னாவே அடுத்தது இந்த நான் நான் சொன்ன அந்த கோளறு பதிகத்தை இந்த விஷயத்தை நீங்கள் செய்ய ஆரம்பிங்க. ஆட்டோமேட்டிக்காக உங்களோட பிரச்சனை மடங்கி இது இது திரு கணவன் மனைவிக்கு மட்டும் இல்லை, பல விஷயங்களுக்கு இது பொதுவாக அமைய அப்போனா அங்கே காட்சி தராங்க. இதை நீங்கள் கரெக்டாக பண்ணீங்கன்னாவே அவங்க ரெண்டு பேரும் அங்கே திருக்கோலத்தில் இருப்பாங்க. இதை நீங்கள் தரிசனம் பண்ணிட்டு வந்தாவே உங்களோட வாழ்க்கையில் ஒரு புண்ணியமாக அமையும். அடுத்த கட்டம் உங்களோட பிரச்சனை நீங்கள் குடும்பத்தோட சுபிஷமாக வாழ வழிபெறும்.
ஜென்ம நட்சத்திரம் தெரியலனா பரவாயில்லையா?
இல்லை, ஜென்ம நட்சத்திரம் தெரியல எல்லாருக்கும் இன்றைக்கி பொதுவாகவே எல்லாமே நம்ம டேட்டா பார்த்து டைம் அடித்தாவே ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். நீங்கள் மொபைல் அடித்தாவே எல்லா விஷயமும் வந்துடும். என்ன நட்சத்திரங்கிறது அவங்களுக்கே தெரியும். அதில் நம்ம இதில் பார்த்தாவே தெரியும் இல்லையா, நம்ம கேலண்டரில் பார்த்தாவே தெரியும். இல்லை பக்கத்தில் யாராவது ஒருத்தவங்க ஜோ ஜோதிடம் பார்க்குறவங்கள கேட்டாவே போதும். இன்றைக்கி எல்லாமே மொபைலில் இருக்குது. இதுக்கு மேலே என்ன போய் அதை பா அப்படி தெரியல எனக்கு தெரியல அப்படின்னாக்கா மாற்று மதத்தினர் கூட நான் சொல்லி போய் இங்கே வழிபாடு செஞ்சுட்டு வந்து நான் நல்லா இருக்காங்க. அப்படி இல்லை திங்கக்கிழமை போகலாம். திங்கக்கிழமை திங்கக்கிழமை வழிபாடு செய்யலாம். திங்கக்கிழமை போயிட்டு வர்றது சிறப்பு. ஆனால் அந்த நாற்பத்தெட்டு நாளுங்கிறது கண்டினியூஸாக வீட்டில் பண்ணுங்கள். திங்கட்கிழமை போய் தரிசனம் பண்ணிட்டு வர்றது சிறப்பாக இருக்கும்.
மிக்க மகிழ்ச்சி சார், நன்றி.
நன்றி.
ஸோ மக்களே, கண்டிப்பா கணவன் மனைவி பிரச்சனை வந்து நிறைய குடும்பத்துல இருக்கு. ஸோ பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர்றதுக்கு வந்து ரொம்ப எளிமையான பரிகாரம் சொல்லியிருக்காரு. கண்டிப்பா இதை ட்ரை பண்ணி பாருங்க. நன்றி.